மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில வைணவமும் தமிழும் என்கிற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய முதலாழ்வார்கள் மூவரை குறித்த காணொளி தாங்க நம்ம காணொளியா இருக்க போகுது. இந்த முதலாழ்வார்கள் மூவரை குறித்து பார்ப்பதற்கு முன்பாக நம்ம முதல்ல வைணவ சமயத்தை குறித்த ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துவிட்டு பிறகு நம்ம காணொளிக்குள்ள போகலாம். வாருங்கள். இப்போ இந்த வைணவ சமயம் அப்படின்னா திருமாலை முழு முதற் கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய ஒரு சமயம்தான் வைணவ சமயம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இவ இந்த வைணவ சமயத்தை குறித்த பாடல்களை எல்லாம் பாடுபவர்களை நம்ம ஆழ்வார்கள் அப்படிங்கிற பெயரால அழைக்கிறோம். ஏன் அவங்களுக்கு ஆழ்வார்கள் என்று பெயர் வந்தது என்று பார்த்தோமானால், திருமாலினுடைய அவதாரங்களில் திருமாலினுடைய கல்யாண குண குணங்களில் ஆழ்ந்து ஈடுபட்ட காரணத்தினால அவர்களுக்கு ஆழ்வார்கள் என்று பெயர் வந்ததாம். சரி, இந்த ஆழ்வார்கள் பன்னிரண்டு ஆழ்வார்கள் பாடிய தொகுப்பிற்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று பெயர். அடுத்து இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாதமுனிகள் என்பவர் தான் இதை தொகுத்து வச்சு. அந்த தொகுப்புல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கின்றது என்று பார்த்தோமானால் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாடல்கள் உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த பன்னெண்டு ஆழ்வார்களை நம்ம முதல்ல மூணா ம மனதுல நிலை நிலைநிறுத்திக்கலாம். பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒன்று பதினொன்று மூணு நம்ம ஏன் போட்டிருக்கேன்னா, ப பனிரெண்டு ஆழ்வார்ல ஒரு ஆழ்வார் பார்த்தீங்கன்னா பெண் ஆழ்வார், அவங்க வந்து யாரு? ஆண்டாள். அதே போல பதினொன்று ஆண் ஆழ்வார்கள். மீதி இந்த மூணு எதுக்கு போட்டிருக்கேன்னா, இந்த மூன்று பேர் சைவ சமயத்தில் எப்படி மூவர் முதலிகள் என்று மூணு பேரை நம்ம திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரரை சொல்றோமோ அதுபோல வைணவ சமயத்திற்கு முக்கிய மூவராக முதல் ஆழ்வார்கள் மூவர் என்று கருதக்கூடியவர்கள் இந்த மூணு பேரும் தான். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். இந்த மூன்று ஆழ்வார்களும் வைணவ சமயத்தினுடைய விடிவெள்ளிகளாக கருதப்படக்கூடிய ஒரு சிறப்பினை பெற்றிருக்கின்றார்கள். சரி, இந்த ஆழ்வார்கள் எழுதின இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு என்ன வேறு பெயர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயர்களாலும் இது அழைக்கப்படுகிறது. இதுதாங்க நம்ம வைணவ சமயத்தில் இருக்கக்கூடிய இந்த சமயத்தினுடைய அறிமுகம். அடுத்ததா இந்த வைணவ சமயத்தில் இருக்கக்கூடிய இந்த முதல் ஆழ்வார்கள் மூவர் என்று குறிப்பிடக்கூடிய இவர்களுக்கு ஒரு வரலாறு உண்டு.
வைணவ சமயத்தின் முழு முதற் கடவுளான பெருமாளுக்கும் அல்லது திருமாலுக்கும் இந்த மூன்று ஆழ்வார்களான பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று ஆழ்வாருக்குமான உறவு முறை என்ன என்பதை குறித்த ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாற்றை பார்த்துவிட்டு பிறகு நம்ம இந்த மூவரை குறித்து தனித்தனியே பார்க்கலாம் வாருங்கள். இந்த மூ முதலாழ்வார் என்று கருதக்கூடிய இந்த மூவரும் இறைவனுடைய கட்டளைக்கிணங்க திருக்கோவிலூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இறைவனுடைய தரிசனத்தை காண்பதற்காக மூவரும் சந்திக்க நேரிடுகிறது. இது இறைவனுடைய திருவிளையாடல். பெரும் முதல்ல பொய்கை ஆழ்வார் வந்து இறைவனை சேவிப்பதற்காக திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊருக்கு போறாரு. போயிட்டு அங்க இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் அருமைகளை எல்லாம் பாடி துதித்து அவருடைய பக்தியில் ஆழ்ந்து இருக்கின்ற காரணத்தால் அவருக்கு நேரம் கழிவது தெரியவில்லை. அப்புறம் வெளியில வந்து பார்க்குறாரு, ஒரே இருட்டா இருக்கு, வானமெல்லாம் இருண்டு கிடக்குது. சிறிய சிறிது நேரத்துல மழையும் பெய்ய ஆரம்பிக்கிறது. என்ன இப்படி இருட்டிட்டு வருதே, மழை வேற தூறல் போடுது, எங்கேயாவது கொஞ்ச நேரம் நம்ம ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைணவ பெரியவருடைய வீட்டுல ஒதுங்குறாரு. ஒதுங்கி அந்த வீட்டினுடைய இடைக்கழியில் தங்குறாரு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒருவர் படுக்க முடியும், ரெண்டு பேர் நிற்க முடியும், மன்னிக்கணும், ரெண்டு பேர் உட்கார முடியும், மூவர் நிற்க முடியும். அப்படியான இடம்தான் அந்த இடம். அந்த இடத்துல போயிட்டு இவர் ஒருவர் படுக்கிற அளவுக்கான அந்த இடத்துல வந்து பொய்கை ஆழ்வார் முதல்ல போறாரு. போய் இப்போ மழை விடாத மழையா இருக்கு, அதனால கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. படுத்த அந்த கனப்பொழுதில் அடுத்து இறைவனுடைய கட்டளை கிணங்க பூதத்தாழ்வார் வராரு. இவர் படுத்துக்கொண்டே பார்க்கிறாரு, வெகு தூரத்தில் யாரோ ஒருவர் மழையில் நனைந்து கொண்டு வருவது தெரிகிறது. வந்த உடனே அந்த பூதத்தாழ்வார் கேட்கிறாரு, எங்க எனக்கும் கொஞ்சம் ஒதுங்கிறதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. படுத்திருந்தவர் எழுந்து உட்கார்ந்துக்கிட்டு, அதுக்கு என்ன வாங்க, இங்க வந்து ஒருத்தர் படுக்க முடியும், ஆனா ரெண்டு பேர் நிக்கலாம் உட்காரலாம், ரெண்டு பேர் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. உடனே இப்போ பூதத்தாழ்வாரும் பொய்கை ஆழ்வாரும் இருவருமாக இறைவனுடைய பெருமைகளை பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் மழையும் இடியுமாக இருக்கின்றது. அடுத்து சிறிது நேரத்திற்கெல்லாம் இன்னொருவர் ஆஹ் ஒதுங்குவதற்கு இடம் கேட்டு வருகிறார். அவர் பேயாழ்வார். அவரும் கேட்கிறாரு, ரொம்ப விடாத மழையா இருக்கு, எனக்கு கொஞ்சம் இங்க ஒதுங்குறதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே இருவரும் ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், இன்னொருவர் வந்தா நிக்க முடியும், அதற்கு என்ன தாராளமாக வாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் பேயாழ்வாரையும் கூப்பிடுறாங்க. இப்ப மூவருமாக சேர்ந்து இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். இறைவனுடைய எண்ணமே இதுதான், இவங்க வந்து நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, இவர்களுடைய அன்பு உண்மையானது தானா, இவர்கள் பாடி துதிக்கிறத நாம் கா வாயார பாடுவதை காதார கேட்க வேண்டும், இவர்களுடைய பக்தி எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த திருவிளையாடலே. அதற்காக மூவரையும் இப்போ ஒருங்கே சேர்த்து விட்டார் அவர் என்னப்படி. இப்பொழுது இவர்களை சோதிப்பதற்காக இறைவனே அந்த இடத்திற்கு வருகிறார். இவங்க மூவரும் ரொம்ப சுவாரஸ்யமா திருமாலினுடைய பெருமைகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கின்ற வேளையில் உள்ளே நுழைந்து யாரோ ஒருவர் இடிப்பது போல தோன்றுகிறது. உடனே என்ன, நம்ம மூணு பேர் தான் நிற்கிறோம், யாரோ ஒருத்தர் இடிக்கிற மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. தன்னுடைய புற கண்களால் அவர்களால் பார்க்க முடியவில்லை. சாதாரண ஒரு மனிதனா இருந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, மூணு பேர் மட்டும்தான் நிற்கிறது தெரியுது. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அந்த மூன்று ஆழ்வார்களும் தன்னுடைய அகக்கண்களால் உற்று நோக்குறாங்க. ஏன்னா இவங்க பக்தர்கள் இல்லையா, ஆழ்ந்த தியானத்தில் இருந்து கொண்டு அகக்கண்களால் நோக்குகின்ற பொழுது வந்திருப்பது இறைவனே என்று தெரிய வருகிறது. உடனே பொய்கை ஆழ்வார் என்ன பண்றாரு, இப்போ நம்மளே ஒரு கல்லையும் மற்றதையும் பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிட்றோம். இறைவனே இப்ப நேர்ல அவர் முன்னாடி காட்சி தராரு. ஆஹ் நாச்சியாரோட கருட ஆழ்வார் வா வாகனத்துல நாச்சியாரோடு காட்சி தந்துட்டு இருக்கிறாரு திருமால். இதை கண்ணுற்ற உடனே பொய்கை ஆழ்வாருக்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் உடனே ஏதாவது இறைவனுக்கு செய்ய வேண்டுமே என்பதற்காக விளக்கேற்றி பாடல் பாடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்போ பாட அந்த மூணு ஆழ்வாருமே நினைக்கிறாங்க. அவ்வாறு நினைத்து ஏதாவது இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தோன்றியதுதான் அந்த மூன்று பாடல்கள். அந்த மூன்று பாடல்கள் முறையே என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம மூன்று ஆழ்வார்கள் வழியாக பார்த்துடலாம், வாருங்கள். பொய்கை ஆழ்வார் என்ன பாடுறாரு அப்படின்னா, இறைவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சாருல்ல, பாக்குறாரு எங்கேயும் அகலா இருட்டு வேற, எண்ணெய் வாங்கிட்டு வர முடியாது, அகல் வாங்கிட்டு வர முடியாது, தீப்பெட்டியும் வாங்கிட்டு வர முடியாது, என்ன பண்றதுன்னு யோசித்து விட்டு பிறகு அங்க இருக்கக்கூடிய அவருடைய அந்த இறை பக்தியினால் தன்னுடைய சொல் ஆற்றலால் பாடல் வழியாக பாடி அவருக்கு விளக்கேற்றுறார். என்ன அந்த பாடல்? வையம் தகலியா பார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக என்று இந்த உலகத்தையே அகலாக மாற்றுகிறார். இந்த உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய கடலை நெய்யாக, கடல் நீரை நெய்யாக மாற்றுகிறார். இப்ப விளக்கு எரியணும் இல்லையா, எரிந்தால் தானே சுடர் விடும், அப்பொழுதுதானே இறைவனுக்கு நாம் விளக்கேற்ற முடியும். அப்புறம் யோசிக்கிறார், உலகத்தையே வெளிச்சம் பெற செய்யக்கூடிய அந்த சூரியனையே சுடர் விளக்காக ஏற்றி இறைவனை வழிபடுகிறார். அப்படி விளக்கு ஏற்றிட்டு ஒரு வேண்டுகோளையும் முன்வைக்கிறார். என்னன்னு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இடரெல்லாம் நீங்க வேண்டும் என்றும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார். இப்ப பாருங்க, நம்மளுடைய நாடு தீபகற்ப நாடு, மூன்று பக்கம் ஒரு பக்கம் நிலத்தாலும் மூன்று பக்கம் கடலாலும் சூழப்பட்ட தீபகற்ப நாடு. அந்த உலகத்தையே அகலா மாத்திட்டாரு. மூன்று பக்கம் கடலா இருக்கக்கூடியதை நெய்யா மாத்திட்டாரு. சூரியனை பிடிச்சி சுடரா மாத்திட்டாரு. இப்ப விளக்கு ஏத்துறாரு, ஏத்திட்டு வேண்டுகோளை முன்வைக்கிறாரு. அந்த பாடல் தான் இது. இது இவருடைய வரலாறுன்னு பார்க்கும்போது பொய்கை ஆழ்வார் வந்து அவர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னா காஞ்சிபுரம், நமக்கு அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். அடுத்தது இவருடைய அம்சம் என்ன அம்சமாக தோன்றுகிறார்னா சங்கின் அம்சமாக தோன்றுகிறார். மொத்தம் இவர் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை, அதாவது முதல் நூறு வெண்பாக்களை வந்து முதல் திருவந்தாதி அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம சொல்றோம். இவர் பத்து அவ திருமாலினுடைய பத்து அவதாரங்களையுமே போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார். அடுத்து இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிபி ஆறாம் நூற்றாண்டு. ஏன் இவருக்கு பொய்கை ஆழ்வார் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா பொய்கையில் தோன்றிய காரணத்தால் இவருக்கு பொய்கை ஆழ்வார் அப்படின்னு பேர் வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அடுத்து ரெண்டாவது ஆழ்வார் பார்த்தாரு, பொய்கை ஆழ்வார் விளக்கேத்தி வேண்டுகோளை முன் வச்சுட்டாரு. உடனே இவர் ஏதாவது செய்யணும் இல்லையா பதிலுக்கு இறைவனுக்கு. அப்ப நம்ம என்ன பண்றது? இவர் உலகத்தையும் கடலையும் சூரியனையும் வச்சு விளக்கேத்திட்டாரு, உலகத்துல இருக்கக்கூடியதை எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டாரு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு பாருங்க, தன்னுடைய உள்ளத்தையே இவர் வந்து ஆஹ் விளக்கா ஏத்துறாரு. அன்பே தகலியா ஆர்கடலே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பாடலை பாடி இறைவனுக்கு விளக்கேற்றார். என்ன, இறைவா என் மீது எவ்வளவு அன்பு காட்டுகிறாய் நீ, அதே மாதிரி நான் உன் மீது காட்டுகின்ற அன்பையே நான் என்ன பண்றேன், அகலாக, அன்பையே அகலாக கொண்டு நான் உன் மீது வைத்திருக்கக்கூடிய ஆர்வத்தை நெய்யாக ஊற்றி எனக்கு இருக்கின்ற அறிவாகிய அந்த சொல் ஆற்றலா சொல் ஆற்றலை திரியாக மாற்றி அவரு தன்னுடைய அறிவையே சுடராக ஏற்றி விளக்கு ஏற்றி இறைவனுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறார். இப்படி இந்த பூதத்தாழ்வார் வந்து அன்பை அகலியாகவும் அகலாகவும் ஆர்வத்தை திரியாக மன்னிக்கணும் நெய்யாகவும் சிந்தையை திரியாகவும் கொண்டு, சிந்தை என்றால் அறிவு என்று பொருள், திரியாகவும் கொண்டு விளக்கேற்றி தன்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறார். இப்படியான பூதத்தாழ்வார் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஊர் வந்து மகாபலிபுரம். அதை நம்ம மல்லை அப்படின்னு சொல்லுவோம், திருமல்லை அப்படின்னு சொல்லுவோம். இவர் என்ன அம்சமாக தோன்றார் அப்படின்னா கதாயுதம் அம்சமாக உதிக்கிறார். இவர் பாடிய நூறு வெண்பாக்களை இரண்டாம் திருவந்தாதியாக நாம் பட்டியலிட்டு காட்டுகின்றோம். இவருக்கு ஒரு பெருமை இருக்கு, என்னன்னா தன்னைத்தானே தன்னை ஒரு பெருந்தமிழன் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இவரும் ஒரே கால நூற்றாண்டை சார்ந்தவர் தான், கிபி ஆறாம் நூற்றாண்டு.
அடுத்து மூன்றாவது அறியக்கூடியவர் யாரு? பேயாழ்வார். இப்ப ரெண்டு பேருமே, ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு? பருப்பொருளை கொண்டு விளக்கேற்றினார். இன்னொருவர் நுண்பொருளை கொண்டு விளக்கேற்றினார். பருப்பொருள் என்றால் உலகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய பொருள், கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள். இவர் வந்து நுண்பொருள் என்றால் கண்ணுக்கு தெரியாத சிந்தையை, ஞானத்தை, அறிவை கொண்டு விளக்கேற்றுறார். அப்ப பேயாழ்வார் பார்க்கிறார், ஒருத்தர் புறத்துல இருக்கிறத வச்சு விளக்கேத்திட்டாரு, இன்னொருத்தர் அகத்துல இருக்கிறத வச்சு விளக்கேத்திட்டாரு. நம்ம எதை வச்சு விளக்கேத்துறதுன்னு பார்த்து இருக்கிறத இருக்கிற மாதிரியே நம்ம பாடி விளக்கேத்துவோம் என்று அவர் ஒரு பாடலை பாடுகிறார். என்ன அந்த பாடல் என்றால், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அருகன் அணிநிறமும் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இறைவா உன்னை நான், இவங்க ரெண்டு பேரும் விளக்கு ஏத்த வெளிச்சம் தோன்றி விடுகிறது, அந்த வெளிச்சம் இவருக்கான ஐயப்பாடு நீங்கி விடுகிறது, வந்திருப்பவர் இறைவனே என்ற அந்த தோற்றத்தை நான் மனமாற கண்டுவிட்டேன் இல்லையா, உன்னுடைய அழகான அந்த கடல் போன்ற கருத்த மேனியையும் உன்னுடைய பொன்னிற மேனியையும் உன் கையிலே இருக்கக்கூடிய சங்கையும் வலம்புரி சங்கு சக்கரம் என்று சொல்லக்கூடிய அவற்றையும் நீ நாச்சியாரோடு வீற்றிருக்கக்கூடிய உன்னுடைய அழகான திருமேனியை முழுவதும் நான் கண்டுவிட்டேன். இதைவிட எனக்கு பெரும்பேறு என்ன இருக்க முடியும் இறைவா என்று இறைவனுடைய திருக்காட்சியே கண்டதை வைத்து அவர் ஒரு பாடலை பாடி அவர் இறைவனை போற்றி துதிக்கிறார். இவ்வாறாக இந்த மூன்று ஆழ்வாருமே இறைவனுடைய பெருமைகளை சொல்லி பாடுகின்றனர். இந்த பேயாழ்வார் என்று சொல்லக்கூடியவர் எந்த ஊரை சார்ந்தவர்னா சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர். இவர் பாடிய அந்த நூறு வெண்பாக்களை மூன்றாம் திருவந்தாதியில சேர்த்தப்பட்டிருக்கு. இவருக்கு ஏன் பேயாழ்வார் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனோட என்ன நேர்ல திருமேனி கண்டிருக்காருல்ல, இறைவனோட அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார். அப்படி பேசும்போது அவர் வந்து சிரித்தும் நடனமாடியும் பேசியும் இப்படி இருக்கின்ற காரணத்தால் பார்க்குறவங்களுக்கு என்ன இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ எதிரில் இருப்பவர்களுக்கு பேய் போல தோன்றுகிறது, ஆனால் இவர் பேசி கொண்டிருப்பதோ இறைவனிடத்தில். எனவே இவர் பேய் போன்ற காட்சி தரக்கூடிய காரணத்தால் தானா பேசி தானா சிரிச்சு தானா நடனமாடி இப்படியான செயல்கள் செயல்களை இறைவனோடு செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இவருக்கு பேய் ஆழ்வார், பேய் போன்று ஆடியும் பாடியும் நடனம் ஆடியும் இருக்கின்ற காரணத்தால் இவருக்கு பேயாழ்வார் என்ற ஒரு பெயர் வந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இவரும் மற்ற இரண்டு ஆழ்வார்களுடைய காலத்தையே சார்ந்தவர், கிபி ஆறாம் நூற்றாண்டு. இவ்வளவுதான் இந்த மூன்று ஆழ்வார்கள் குறித்த ஒரு சிறு குறிப்பு. என்ன தமிழ் உறவுகளே, இந்த மூன்று ஆழ்வார்களும் தன்னுடைய வைணவ முழு முதற் கடவுளான திருமாலோடு எவ்வளவு இணக்கமான, எவ்வளவு நேரடியாக பேசக்கூடிய ஒரு இறை ஆற்றலை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இந்த அவங்க எப்பயுமே ஆழ்வார்கள் வேறு வைணவம் கடவுள் வேறு என்று பிரித்தறிய முடியாத அளவிற்கு மிக நெருக்கமாக ஒரு இணக்கத்தை பெற்றிருப்பவர்கள் தான் இந்த மூன்று ஆழ்வார்களுமே. அவர்கள் குறித்த கருத்துக்களை, சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.